இலங்கை வரலாற்றில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான மிக முக்கிய விசாரணைகளில் ஒன்றாக கருதப்படும் 200க்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலுவான உண்மையை கண்டறியும் விசாரணைகளின் அடிப்படையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான புதைகுழி நாளாந்தம் இறந்த காலத்தின் சாட்சியமாக மாறி வருகின்றது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 42 நாட்களையும் கடந்துள்ளது. இன்று வரை 231 மனித எச்சங்களும் பல்வேறு சான்று பொருட்களும் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளின் உண்மை நிலையை கண்டறியும் நோக்கில் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்த விசாரணைகளின் அடிப்படையில் அது தொடர்பிலான அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை தடயவியல் நிபுணத்துவம், தொழில்நுட்ப வளங்கள் மற்றும் நிறுவன பொறுப்புக்கூறல் ஆகியவற்றின் போதுமான தன்மை தொடர்பிலான தமது ஆழ்ந்த கவலைகளை வெளிப்படுத்தி நிற்கின்றது. செம்மணி மனித புதைகுழியில் பணியாற்றி வரும் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களின் முதற்கட்ட கருத்துக்களின் அடிப்படையில் அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்களில் 90% அதிகமானவை எந்த வகையான ஆடைகளையும் கொண்டிருக்கவில்லை என்பதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டறிந்துள்ளது. மேலும் எலும்புக்கூடுகளின் நிலை, சில எச்சங்கள் ஒன்றுக்கொன்று அருகாமையில் இருப்பது மற்றும் எச்சங்களின் ஆழம் குறைவாக இருப்பது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு புதைக்கப்பட்டமை சட்ட விரோதமானதெனவும் சட்டத்துக்கு புறம்பான வகையில் கொலைகள் இடம்பெற்றுள்ளமைக்கான நியாயமான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் அவதானிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்படுதல் மற்றும் நீதிக்கு புறம்பான கொலைகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் கடுமையான குற்றங்களை விசாரித்து வழக்குகளை தொடர நிரந்தர சுயாதீன அலுவலகம் ஒன்றை ஸ்தாபிக்க இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் மரபணுக்களோடு எச்சங்களின் மரபணுக்களை ஒப்பிட்டு பார்க்க DNA வங்கியொன்றை ஸ்தாபிக்கவும் எச்சங்களின் வயதை துல்லியமாக கணிப்பிட கார்பன் 14 பரிசோதனைகளை முன்னெடுக்கவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு வழங்கிய 17 பரிந்துரைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறித்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. மனித புதைகுழி விசாரணைகளுக்கு நீதி அமைச்சு முறையாக செயற்பட்டு நடைமுறை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்கத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முக்கிய தடயவியல் உபகரணங்களை விடுவிக்கும் செயற்பாடுகளை நிதி அமைச்சும் துரிதப்படுத்த வேண்டும் எனவும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.